Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் அதிகப்படியான மகளிர் மருத்துவம் பார்த்துக்கிட்டு வரோம். அதுலேயும் முக்கியமாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க பெண்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கும்போது சீக்கிரமே அவங்க வந்து கர்ப்பமாக முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒருவேளை நமக்கு karbam உறுதியாகிடுச்சு அப்படின்னா அடுத்து நம்ம செய்ய வேண்டிய ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஆக இந்த வீடியோனா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கருக்கலையிற ஆபத்து அதிகமாக இருக்க நாட்களாக இது வந்து இருக்குது. ஸோ வீடியோ பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலும் இது போன்ற நல்ல தகவல்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு திருமணமான பெண்ணுக்கும் ப்ரெக்னென்சி ஸ்ட்ரிப்பில் ரெண்டு லைன் வர்றது தான் பெரிய கனவாக இருக்குது. சில பெண்களுக்கு அது ஈஸியாகவே நடந்துடுது. ஆனால் பல பெண்களுக்கு இன்னும் அவங்களுக்கு கனவாகவே தான் இருக்குது. அதனால தான் கரு அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா கரு கலையிறத நம்மளால் தடுக்க முடியும். எதுக்காக சொல்கிறேன்னா, முதல் மூன்று மாதங்களில் கரு கலையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. சில பெண்கள் வந்து கரு அடைஞ்சிருக்கிறதே தெரியாமல் மூன்று மாதத்திற்கு அப்புறம் தான் அவங்க வந்து கரு அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். சில சமயத்தில் சிம்டம்ஸும் இல்லாமல் கூட karbam உருவாகும். அந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, அவங்க வந்து ஈஸியாக வந்து அவங்க ப்ரெக்னென்சியை வந்து டேக்கிள் பண்ணிடலாம். ஆனால் karbam அடைகிறதே கஷ்டமாக இருக்குது, நாங்கள் வந்து மெடிசன் எடுக்கிறோம், நிறைய வீட்டிலையே நாங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற பெண்கள் வந்து ஒரு முறை நம்ம karbam அடைஞ்சிட்டோம் அப்படின்னா முதல் கர்ப்பத்திற்கு ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே உண்மையான விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி ஸ்ட்ரிப்பில் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா டாக்டர் எப்போ பார்க்கலான்னா நாற்பத்தைந்து நாட்களில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டாக்டரை பார்த்தீங்கனாலும் வந்து ஸ்கேன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாப்பா வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், அந்த சமயத்தில் வந்து ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலே போயிட்டு நீங்கள் டாக்டரை பார்க்குறீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஹார்ட் பீட் செக் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து ஸ்கேனிங் எழுதி கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஆனால் ப்ளீடிங் இருக்குது, ஸ்பாட்டிங் ஸ்பாட்டிங் இருக்குது, அல்லது வந்து ரொம்ப பெயினாக இருக்குது, அடிவயிறு வந்து ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இம்மீடியட்டாக டாக்டரை பார்க்குறது ரொம்பவே அவசியம். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் நாற்பத்தைந்து நாட்களே டாக்டரை பார்க்குறது நலம் தரும். அதே மாதிரி சிம்டம்ஸ் இல்லை, எனக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இன்னும் சிம்டம்ஸே வரலை, வாமிட் இல்லை அப்படின்லாம் யோசிக்காதீங்க. சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸுக்கு முன்னாடியே வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிட்டு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு அம் ஐம்பது நாட்களுக்கு மேலே தான் அவங்களுக்கு வந்து அறிகுறியே வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். நம்ம நம்ம பெத்த அம்மா கிட்ட போயிட்டு அவங்களோட கர்ப்பத்தோட அறிகுறிகள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டால் கூட அவங்களோட கர்ப்ப அறிகுறி வேறு மாதிரியாக தான் இருக்கும், நம்மளோட கர்ப்ப அறிகுறி வேறு மாதிரியாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் சம்மந்தப்பட்டது. கர்ப்ப அறிகுறி இல்லையேன்னு சொல்லிட்டுலாம் வருத்தப்படாதீங்க. அடுத்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு விஷயம்.
மாதுளைப்பழம் சாப்பிடலாமா, டேட்ஸ் சாப்பிட்லாமா, டேட்ஸ் சாப்பிட்டா எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயம்லாம் நிறைய பெண்களுக்கு இருக்கும். கவலையே படாதீங்க. மாதுளை பழமும் டேட்ஸும் எந்த வகையிலையும் உங்களோட கருவை கலைக்கும்னு சொல்லிட்டு எந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபும் கிடையாது. ரெண்டுமே வந்து நல்ல ஹீமோக்ளோபினை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டாலும் டெய்லி இரண்டு பேரிச்சை பழங்களையும் டெய்லி ஒரு மாதுளை பழத்தையும் நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் நெருங்க நெருங்க ஹீமோக்ளோபின் குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. அது மட்டும் இல்லை, குழந்தையும் நல்ல ரத்த ஓட்டத்தோட சிவப்பாக பிறக்கும். ஸோ அதனால் எல்லா பழங்களையும் நீங்கள் சாப்பிடலாம். சில பேர் வந்து பப்பாளி பழம், அன்னாச்சி பழம் சாப்பிட்டா வந்து எனக்கு வந்து karbam கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து உண்மை கிடையாது. ஆனால் இந்த இரண்டு உணவுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பை வாயை மென்மையாக்கி தரக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பப்பாளி பழத்தையும் அன்னாசி பழைய பழத்தையும் அதிக அளவில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப பப்பாளி பழம், மூணு அன்னாசி பழம் அந்த மாதிரி அதிக அளவில் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கருக்கலைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு பீஸ் எடுத்துக்கிற ஒரு நாளைக்கு கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்காமல் அதை தவிர்த்துறது நல்லது. மற்றபடி பழ வகைகளை நீங்கள் எல்லா பழங்களையும் தாராளமாக எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்சி டைமில் எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறோமோ அவ்வளவும் நம்ம பாப்பாவுக்கு தான் ரொம்பவே நல்லதாக இருக்கும். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா காய்கறிகளையும் எடுத்துக்கலாம். நீர் காய்கறிகள் முக்கியமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா மாதங்கள் செல்ல செல்ல, மாதங்கள் நெருங்க நெருங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து நீர் சத்து இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. பனிக்குட நீர் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து மாதம் நெருங்க நெருங்க வந்து நமக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை நீர் காய்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து கேரட், பீன்ஸ், கீரை வகைகளை அதிகமாக எடுத்துக்கும் போது நமக்கு ஃபோலிக் ஆசிட் அதுலேருந்தே நமக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும். ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறமும் நமக்கு ரொம்பவே முக்கியமான சத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் தான். ஃபோலிக் ஆசிட் நம்ம உடம்புல அதிகமாக சேரணும்னா காய்கறிகள், பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதனால் வந்து உங்களோட பாப்பா எந்த விதமான எலும்பு சார்ந்த நோய்கள் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான குழந்தையாக வந்து நமக்கு பிறக்கும். அடுத்த கேள்வி வந்து இப்போ வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் பண்ணால் கரு கலையுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கண்டிப்பாக வந்து மென்மையான எக்ஸசைஸ் தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஜாகிங், ரன்னிங், வெயிட் லிஃப்ட் பண்ணுறது இந்த மாதிரியான எக்ஸசைஸை வந்து நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் செய்ய வேண்டாம். ஒரு வேளை வந்து நீங்கள் மெடிசன் எடுத்து தான் உங்களுக்கு வந்து karbam அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா வாக்கிங் கூட ரொம்பவே மெதுவாக பண்ணுங்கள். கால்களுக்கு, அடிவயிற்றுக்கு அதிகமாக அழுத்தம் தரக்கூடிய எக்ஸசைஸ் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நம்ம வந்து பண்ண வேண்டாம். ப்ரெக்னென்சிக்குன்னு சொல்லிட்டு தனியான ஆரோக்கியம் தரக்கூடிய ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நிறைய இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணலாம். அடுத்த கேள்வி என்ன இருக்கும்னா, கணவன் மனைவி இணையலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக இணையலாம். ஆனால் கணவரோட விந்தணுவில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருப்பை வாயை மென்மையாக்கி தரக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து எல்லாருக்குமே வந்து சூட்டபிள் கிடையாது. நார்மலாக வந்து மாதங்கள் நெருங்க நெருங்க வந்து கணவன் மனைவி இணைச்சேர சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இதுதான். கணவனோட விந்தில் இருக்கிற அந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருப்பை வாயை மென்மையாக்கி கொடுக்கும். அதனால் சுகப்பிரசவம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து கடைசி மாதங்களில் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்க சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த த்ரீ மந்த்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம்னா கண்டிப்பாக இருக்கலாம். டெய்லி ஒன்ஸ் இருங்க போதும், அதிகமாக இருக்க வேண்டாம். மூன்று மாதங்களுக்கு மட்டும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வி நமக்கு என்ன இருக்கும்னா, நான்வெஜ்ஜில் என்னென்ன சாப்பிடலாம் அப்படிங்கிறது இருக்கும். நான்வெஜ்ஜில் நீங்கள் விருப்பமாக என்ன சாப்பிடுவீங்களோ அதை நிறைய எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் எந்த உணவு எடுத்துக்கிறதா இருந்தாலும் நல்லா சமைத்த உணவுகளாக தான் எடுத்துக்கணும். ஆஃப் பாயிலில் நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது அதில் இருக்க, அதாவது நான்வெஜ் மட்டும் சொல்கிறேன், நான்வெஜ் பொருட்களில் நீங்கள் பாதி வேக வைத்து அதை சாப்பிடும்போது அதில் ஏதாச்சும் பாக்டீரியாக்கள் இருந்ததுன்னா அது நேரடியாக போய் நம்மளோட கருவை தாக்கி வைரல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய எந்த விதமான அசைவ உணவாக இருந்தாலும் நல்லா வேக வைத்து எடுத்துக்கோங்க. அது உங்களோட ஜீரணத்திற்கும் நல்லது தரும். அதே சமயத்தில் குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிட்லாமான்லாம் யோசிக்காதீங்க. சிக்கனில் வந்து அதிக அளவில் ப்ரோட்டீன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நாட்டுக்கோழி வகைகள் எடுத்துக்கிறது நல்லது. பிராய்லர் சிக்கனை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நாட்டுக்கோழி வகைகளை கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துறது நல்லது. ஏன்னா குழந்தை தரிச்சிருக்கும் போது அதிகப்படியான சூடு உடம்புல இருக்கக்கூடாது. அடுத்த கேள்வி, ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ நேரம் தூங்கலாம், பகல் தூக்கம் இருக்கலாமா? ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் ரொம்பவே அதிக அளவில் வரும். அவங்க பகல்லையும் தூங்குவாங்க, நைட்லேயும் தூங்குவாங்க. தூக்கமே அவங்களுக்கு வந்து பிரதானமாக இருக்கும். இதுதான் வந்து மயக்கம் மாதிரி நமக்கு வந்து டிவிலெல்லாம் காட்டுறாங்க. ஆனால் ஆக்சுவலி வந்து நமக்கு ஏற்படுறது வந்து மயக்கம் இல்லை, தூக்கம் தான் வரும். மூன்று மாதங்கள் வந்து நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து தூங்கலாம். ஆனால் மூன்று மாதத்திற்கு அப்புறமும் பகல் தூக்கம் வேண்டாம், நைட்டில் மட்டும் தூங்க பாருங்கள். அடுத்தது வந்து இந்த முதல் மூன்று மாதங்கள் நம்ம எப்படி படுத்து தூங்கலாம், குப்புறக்கா தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேள்விகள் இருக்கும். இந்த மூன்று மாதங்கள், முதல் மூன்று மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வளர்ந்துருக்காது. அதனால் கொடியெல்லாம் சுற்றுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் படுக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு சைடாக வந்து நீங்கள் திரும்பி படுக்கிறது நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து குப்புறக்கா படுக்க வேண்டாம், மேல் நோக்கி படுக்கலாம். இல்லைனா இந்த சைடு வலது பக்கம் இல்லை இடது பக்கம் வந்து திரும்பி படுக்கலாம். So first time pregnancy confirm பண்ணியிருக்க உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருப்பேன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். கர்ப்பம் உறுதியாகி இருக்க இந்த அழகான தருணத்தை உங்களோட கணவரோடையும் உங்களோட குடும்பத்தினரோடையும் சந்தோஷமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நிமிஷமாக இங்கே வலிக்குதே அங்கே வலிக்குதே இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு பயத்தை விட்டுட்டு உங்களோட கர்ப்பத்தை சந்தோஷமாக அனுபவிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இதை விட ரொம்பவே முக்கியமான தகவல்களை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுவரையிலும் தோழியாக நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.